தமிழ்நாட்டில் குழந்தைகள் கடத்தல் இதெல்லாம் வாட்ஸ்அப்ல வர வதந்தி, யாரும் நம்பாதீங்கன்னு சில வாரங்கள் முன்பு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா இன்றைய தினம் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சூலூர் போலீசார் அங்க இருக்கக்கூடிய ஒரு ஐந்து பேரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? அவங்க பீகார்ல இருந்து பிறந்து பதினைந்து நாளே ஆன குழந்தைய ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி கோயம்புத்தூர்ல ரெண்டா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்குறாங்க. அது மட்டும் இல்ல, இது ஒரு முழு நேர தொழிலாகவே பண்ணியிருக்கிறாங்க. ஆம்பளை குழந்தைனா அது அஞ்சு லட்ச ரூபாய்க்கு விற்கிறது, பொம்பளை குழந்தைனா ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு விற்கிறது. வடநாட்டுல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்மளாம் போய் கடையில போயிட்டு ஒரு குடும்பத்தோட சாப்பாடு சாப்பிட்டோம்னா ஆகிற செலவுக்கு ஒரு பிறந்து பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆன குழந்தைய வாங்கி இங்க ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க. கடையில கத்திரிக்காய் வாங்குற மாதிரி வாங்கி அதை சந்தையில விற்கிற மாதிரி வித்துருக்குறாங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க ஒரு பெரிய நெக்சஸ், வடநாட்டில் இருக்கக்கூடிய பெரிய குழுன்னு அவங்களை பிடிப்பதற்காக அப்படியே அவங்களை கண்ணி வைத்து இவர்கள் மூலமாக இன்னும் யாரெல்லாம் சிக்குவாங்கன்னு தெரியாது, ஒரு பெரிய நெக்சஸை காவல்துறை பிடிப்பதற்காக வேகமாக செயல்பட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்தது உள்ளது உள்ளபடி நம்ம எல்லோருக்கும் புரியும்படி சுருக்கமா பேச போறோம். அதற்கு முன்பு நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த குழந்தைகள் கடத்தல் என்பது உண்மையிலே நடக்கிறதா, உங்க ஏரியா பக்கத்துல ஏதாவது நடந்திருக்கா, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கோயம்புத்தூர்லங்க விஜயன் என்ற ஒரு மனிதர் வாழ்ந்து வருகிறார். அவருக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து பதினாறு ஆண்டுகள் ஆயிருச்சு. குழந்தை பேரே இல்லை. அவருக்கு எல்லா வகையான வசதியும் இருக்கு, குழந்தையே இல்லை, ஒரு குழந்தை கூட இல்லைன்னு பார்ப்பவங்க கிட்ட எல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்காரு. அவருடைய புலம்பல் அதிகமா இருக்கு. திடீர்னு விஜயன் வீட்டுல குழந்தை அழும் சத்தம் கேட்டிருக்கு. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க போய் விசாரிச்சுட்டு இருக்காங்க, என்னப்பா பதினஞ்சு பதினாறு வருஷமா குழந்தை இல்லாத வீட்டுல திடீர்னு குழந்தை சத்தம் கேட்டா எப்படி இருக்கும்? போய் பார்த்தா பிறந்து பதினைந்து நாட்களே ஆன ஒரு சின்ன சிசு இருந்திருக்கு. அப்புறம் எல்லாரும் விசாரிக்கிறாங்க. அவர் முன்னுக்கு பின் முரணாவே விஜயன் அவர்களும் அவருடைய மனைவியும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப சந்தேகப்பட்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சாமர்த்தியமா ஒரு காரியம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன தெரியுமா? ஃபோன் பண்ணி எல்லாம் எமர்ஜென்சி நம்பர்ஸ்க்கும் இது மாதிரி ஒரு சந்தேகத்துக்கு இடமான முறையில ஒரு குழந்தை எங்க வீட்டுல இருக்குங்கிறத தெரியப்படுத்துறாங்க. ஏன்னா யார் குழந்தைன்னு தெரியல, இந்த குழந்தைய பெற்றவங்க எங்க தேடுறாங்கன்னு தெரியல, எங்க இருந்தோ யாரோ கடத்திட்டு வந்தாங்களா தெரியல. நல்ல வேளை அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க. சுதாரித்த மாவட்ட நிர்வாகம் காவல்துறை என்ன பண்றாங்க, அந்த குழந்தை எப்படின்னு வந்தது அப்படின்னு விசாரிக்கும் பொழுது விஜயன் அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியான பல தகவல்கள் சொல்றாரு. விஜயன் அந்த குழந்தை எங்க வாங்கியிருக்கிறாரு? அஞ்சலி தேவி என்ற ஒரு பெண்மணி, அந்த ஊர்ல இருந்து ஒரு பக்கத்தூர்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு வடமாநிலத்தை சார்ந்த ஒரு பெண்மணி. அந்த அஞ்சலி தேவியும் அவருடைய கணவரும் சேர்ந்து இவர்கிட்ட விஜயன் கிட்ட பேச்சு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி உங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லையாமே சார், பிறந்து பதினஞ்சு நாள் ஆன குழந்தை மட்டும் இருக்கு, அது பீகார்ல இருக்கு, பீகார்ல இருந்து அந்த குழந்தைய நீங்க தான் அப்பான்னு ஆதார் கார்டுல உங்க பேர்லாம் போட்டு பர்த் சர்டிபிகேட் ஆதார் கார்டு எல்லாம் வாங்கி நாங்க கொடுத்துட்றோம், ஒரு ரெண்டரை லட்ச ரூபா தான் செலவாகும் டிரான்ஸ்போர்ட்டுக்குன்னு சொல்லி ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு குழந்தைய பேரம் பேசி இருக்கிறாங்க. ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு குழந்தைய பேரம் பேசி உண்மையிலேயே பீகார்ல இருந்து பிறந்து பதினைந்து நாட்கள் மட்டுமே ஆன, என்னடா பாவம் பண்ணுச்சு அந்த குழந்தையெல்லாம், தாய்ப்பால் குடிப்பதை மறக்காத ஒரு சிசுவை அங்கிருந்து கதற கதற கொண்டு வந்து கோயம்புத்தூர்ல சூலூர் மாவட்ட போலீஸ் வசரகத்துக்குள்ளார குழந்தையை சேல் பண்ணியிருக்கிறாங்க. இவரும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கட்டி குழந்தைய வாங்கிட்டாரு. இன்னும் பேலன்ஸ் கட்ட வேண்டிய தொகையெல்லாம் இருக்கான்.
விஷயத்தை கேள்விப்பட்டு இந்த அஞ்சலி தேவியும் அவருடைய கணவரையும் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் பொழுது பீகாருக்கே ஒரு தனிப்படை போயிருக்கிறாங்க. அங்க போய் பார்த்தா அஞ்சலி தேவியுடைய சகோதரி, அஞ்சலி தேவியினுடைய அம்மா, இந்த எல்லா லேடிஸும் சேர்ந்து இதை ஒரு முழு நேர தொழிலா பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்பு கூட ஆந்திராவில் ஒரு லாரி டிரைவருக்கு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஆம்பளை பிள்ளைய வித்திருக்கிறாங்க. இது ஒரு சர்வீஸ் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. விலை குறைவான ஒரு பண்டத்தை வாங்கி விலை அதிகமாக டிமாண்ட் இருக்கக்கூடிய மார்க்கெட்ல விற்கிற மாதிரி இதையே ஒரு முழு நேர தொழிலா பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இதே போல கடந்த சில மாதங்களாக வரக்கூடிய கேசஸ் எல்லாம் பார்க்கிற பொழுது ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து தூங்கிட்டு இருந்த குழந்தையை கடத்திட்டு போறது, கோயில் வாசல்ல வந்து குழந்தைகளை கடத்தி செல்வது, கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கிற இடத்துல வந்து குழந்தைகளை வந்து இது பண்றது, இப்ப சமீபத்துல வளர்ந்த குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை அது ஒரு பக்கம், வளர வேண்டிய வயசுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஒரு பாலகர்கள்னு சொல்லுவாங்க, அந்த குழந்தையை கடத்தி போறது இன்னொரு பக்கம். அப்ப அந்த குழந்தை ரொம்ப சிறுவனாக சிறுமியாக இருக்கிற பொழுது அதெல்லாம் டீட்டெயில் சொல்ல முடியாது. அப்பா அம்மா யாரு, எந்த ஊரு, போன் நம்பர்னு சில குழந்தைகளுக்கு பழக்கப்படுத்திருக்க மாட்டாங்க. அதெல்லாம் சொல்லி தர்றோம். அப்படி சொல்ல முடியாத சிசுக்களை கடத்தி அப்படியே ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு பல்லாயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த பக்கம் அவங்கள வந்து டிராபிகிங் பண்றது. கொஞ்சம் வளர்ந்து விட்ட குழந்தைகளுக்கு வந்து இதை போன்ற ஒரு பாலியல் அத்துமீறல் தொல்லைகளை கொடுப்பது, இது ஒரு பெரிய நெட்வொர்க்ல நடந்து கொண்டிருப்பது என்பதற்கு ஒரு டிப் ஆஃப் the iceberg தான் இந்த ஒரு சம்பவம். சம்பந்தப்பட்ட இந்த குற்றத்தோடு சம்பந்தப்பட்ட ஐந்து பேர் சோஃபார் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. மேலும் அவர்கள் மூலமாக யாரெல்லாம் இப்படி குழந்தைகளை இல்லீகலா வாங்கினாங்க, அதுக்குன்னு சட்டம் இருக்குங்க, அதை சரியா ஃபாலோ பண்ணாம யாரெல்லாம் இதை போன்ற முறைகேடான பெரும் குற்றத்தில் ஈடுபட்டாங்கன்னு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னதை போல ஒரு பெரிய ஐஸ்பர்குடைய டிப்பு தான் இது. இன்னும் தோண்ட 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 பல முதலைகள் வெளிவரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்களுக்கு பக்கத்துல உங்க ஏரியால இது மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்திருக்கா? அதையும் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை பத்தி பேசலாம் அதையும் தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். குழந்தைகளுக்கு பாதுகாப்பான ஒரு சமூகத்தை உருவாக்குவோம் என்று உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.